ஏற்கனவே அவர் கூறியது, அதிமுகவோடு கூட்டணி இருந்தால் நான் இந்த பதவியில் தொடர விரும்பவில்லை என்பதை நினைவுபடுத்தி சில பேர் அங்கே கேள்வி கேட்டிருக்கிறார்கள்.
ராஜினாமா செய்வேன்னு சொன்னாரு.
அப்போது அவர் சொல்லியிருக்கிறார், கட்சி எடுக்கிற எந்த முடிவுக்கும் நான் கட்டுப்படுவேன், நான் தொண்டனாக இருக்கவும் தயாராக இருக்கிறேன் என்பதை இரண்டு மூன்று முறை அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
மாற்றி மாற்றி அண்ணாமலை பேச மாட்டாங்கிற ஒரு வார்த்தையும் அவர் சொல்றாரு.
மாறி மாறி பேசக்கூடியவன் அல்ல, எனக்கு பதவி முக்கியம் அல்ல, நான் எந்த நிலையில் இருந்தும் பணியாற்றக்கூடியவன் என்று சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ஓகே
விவசாயத்துக்கு வேலையை பார்க்க போய்விடுவேன் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆகவே ஆனால் என்னை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி கௌரவமான மிக வலிமையான அளவுக்கு கூட்டணி பேரத்தை நடத்தி மிக அதிகமான தொகுதிகளை பெற்றால் அது பாஜகவுக்கு பெருமை சேர்க்கும்.
ஓகே ம் ம் ஓகே
அல்லது அதிமுக கொடுப்பதை வாங்கிக் கொள்ளுகிற நிலையில் இருந்து அண்ணாமலையை மாற்றிவிட்டு அதை செயல்படுத்துவது என்ற போக்குக்கு பாஜக முடிவெடுக்குமானால் அது பாஜகவுக்கு பலத்த சேதாரத்தை உண்டாக்கும்.
சார், சமீப நாட்களாக அதிமுக பாஜக கூட்டணிக்காக அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்படுவார், அண்ணாமலை காவு கொடுக்கப்படுவார் அப்படிங்கிற செய்திகளும் ஊடகங்கள் எல்லாரும் இதை பத்தி விவாதம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே சார். அண்ணாமலை மாற்றப்பட வாய்ப்பு இருக்கா? ஒரு மூணு பேர் ஒரு லிஸ்ட்ல இருக்காங்க, நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த லிஸ்ட்ல வந்து முந்துகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல்களும் வந்துகிட்டு இருக்குல்ல சார்.
சார், ஊடகத்தினர் பல கற்பனைகளை எழுதுவார்கள்.
ம்
நீங்கள் சொல்வது போல நயினார் நாகேந்திரன் பெயரை போட்டிருக்கிறார்கள், திருமதி வானதி சீனிவாசன், திரு எல் முருகன், திரு பொன்னார் ராதாகிருஷ்ணன், பொன் ராதாகிருஷ்ணன், இப்படி பலரை போட்டிருக்கிறார்கள்.
ம் ம் ஓகே ம் ம்
அநேகமாக ஒரு மேஜர் சமூகத்தைச் சேர்ந்தவர் தான் இருப்பார், இப்படியும் ஒன்று ஒரு கதை எழுதுகிறார்கள்.
ம்
பழுத்த அனுபவஸ்தர் பொன்னார், ஆகவே அவரை நியமிக்கலாம் என்று நீங்கள் அவரை விட்டு விட்டீர்கள் என்றும் பேச்சு இருக்கிறது.
ம் ம்
அக்கா தமிழிசை நான் இந்த ரேஸிலேயே இல்லை, நான் அதை எதிர்பார்க்கவில்லை, தம்பி அண்ணாமலை சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார், கட்சி மேலிடம் என்ன முடிவெடுக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
ஆகவே இப்படி பலருக்கு பலவிதமான செய்திகள், அபிப்பிராயங்கள் இருக்கலாம்.
ஓகே
ஆனால் பாரதிய ஜனதா தலைமை என்ன முடிவெடுக்கப் போகிறது என்பது இவையெல்லாம் ஏசியங்களின் அடிப்படையிலான செய்திகள்.
ஓகே
நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக, ஒரு துக்ளக் நிருபராக அல்லாமல் நான் தனிப்பட்ட முறையிலே நான் சொல்ல விரும்புவது, தமிழகத்தில் அண்ணாமலை அவர்களை உள்ளடக்கிய கூட்டணி உருவாவதுதான் பாஜகவுக்கு நல்லது.
ம் ம்
இல்லாவிட்டால் பாஜகவுக்கு அண்ணாமலை காரணமாக பாஜக பக்கம் ஈர்க்கப்பட்ட வாக்காளர்கள் அந்த அணிக்கு வாக்களிக்காமல் போகக்கூடிய சூழலும் உருவாகலாம் என்பது என்னுடைய தனிப்பட்ட பார்வை.
ம் ம்.